நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கனக சபாபதி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பஞ்ச தருக்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பஞ்ச அப்படின்னா ஐந்து, தரு அப்படின்னா மாமரம், வன்னி மரம், மந்தார மரம், வில்வ மரம், பாதிரி மரம் ஆகிய ஐந்தும் பஞ்ச தருக்கள்னு அழைக்கப்படுகிறது. நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தின் சக்தி இந்த ஐந்து மரங்களில் தங்கியிருக்குதான். இந்த மரங்கள் உள்ள இடம் புண்ணிய தலம், புண்ணிய பூமியாகும். சாதாரணமா மரங்கள் இருக்கும் இடங்கள் புண்ணிய இடங்கள் தான். அதிலும் இந்த ஐந்து மரங்கள் தனி சிறப்பு பெற்றவை. அதே மாதிரி புகழ்பெற்ற பிரசாதங்களும் இருக்கு. திருப்பதி லட்டு, பழனி பஞ்சாமிர்தம், திருப்புல்லானி பாயாசம், அழகர் கோயில் தோசை, திருக்கண்ணபுரம் பொங்கல், உப்பிலியப்பன் கோயில்ல உப்பில்லா சாதம், வைத்தீஸ்வரன் கோயில்ல தினை மாவு, சிதம்பரம் களி, பிள்ளையார்பட்டி கொழுக்கட்டை, இதெல்லாம் கோயில்களில் திருவிழாக்களின் போது வழங்கப்படும் பிரசாதங்கள், உணவு பண்டங்கள் எல்லாம் சிறப்பு பெற்றவை. அதில் சேர்க்கப்படும் உணவு தானியங்கள் அரிசியோடு சிறுதானியங்களும் சேருது. பழங்கள் இருக்கு, மரவள்ளி இருக்கு, பயறு வகைகள் இருக்கு. இப்படி பலதையும் சேர்க்கிறதுனால சத்து மிக்கவை. கனக சபாபதி சார், உடலுக்கு தெம்பு சேர்ப்பவை. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்குது. ஆனா இப்படி பார்த்து பார்த்து உணவை உட்கொள்றோமா, சாப்பிட்றோமா? கண்டது கிடையத சாப்பிட்றோம். அதனால உடல் எடை அதிகரிக்குது. ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன் பிரச்சனை சின்ன வயசுக்காரவங்க, வயதில் பெரியவர்கள், குழந்தைகள் எல்லாத்துக்கும் வந்துடுது. உடல் எடைக்கும் உணவுக்கும் சம்பந்தம் உண்டு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா உணவு கட்டுப்பாடு நம்மகிட்ட இருக்கா? அவித்தது, பொரித்தது, வெந்தது, அரை வேக்காடானது, இப்படி எல்லாத்தையும் சகட்டு மேனிக்கு சாப்பிட்றோமே. இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு ஏறின உடம்ப என்ன உணவு முறையை மாற்றி அமைத்தாலும் பழைய சதையை வெளியேற்ற அறுவை சிகிச்சை அல்லது உடற்பயிற்சி, அப்புறம் விரதம், பட்டினி தேவைதான். கனக சபாபதி சார், உங்களுக்கு ஒரு பழமொழி சொல்லணும் அல்லது நினைவூட்டணும். இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு. கொள்ளு சாப்பிட்டா உடல் இளைக்கலாமா? குதிரை எவ்வளவு கொழு கொழுன்னு இருந்தாலும் குண்டா இருக்காது, பார்க்கறதுக்கு சிக்குன்னு இருக்கும். குதிரையின் சிறப்பு உணவு கொள்ளு. விலங்கிலேயே களைப்பில்லாம நெடுந்தூரம் ஓடும் விலங்கு குதிரை தான். நாய், நரி, சிங்கம், புலி எல்லாமே கொஞ்ச தூரம் ஓடிட்டு பிறகு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு படுத்துரும். குதிரை எப்பவுமே சீராக வேகமாக ஓடும். அதனால தான் ஓடு திறனை எலக்ட்ரிக் மோட்டார்ல HP horse பவர்னு அழைக்கிறாங்க. இறுதி வரை சீரான விடாத ஓட்டமே குதிரையின் சிறப்பாற்றல். அதன் இதய அமைப்பு முறையும் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் தன்மையும் இதற்கான காரணங்கள். கொழுப்பை சீராக வைக்கும் சக்தி கொள்ளுல இருக்கு. அதனால தான் இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு பழமொழி அந்த காலத்திலேயே சொல்லப்பட்டது. குதிரைக்கு கொள்ளு கொடுக்கணும்னு நினைக்கிற நாம நமது உடல் நலனுக்கு ஏற்ற உணவை எடுத்துக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். செய்யறோமா? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.